உடுக்க உடுத்தை உடுக்க உடு ஐயோ சாரி. ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க மாடிக்கு வந்திருக்கோங்க. ஏற்கனவே ஆர்ச் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த ஆர்ட்ஸில் வந்து இது பாருங்க, இது பேர் என்னது, இது ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நான் சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ, சிங்கிள் பெட்டல் சங்குப்பூ ரெண்டும் வச்சுருந்தேன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெட் கலரில் பூ பூக்குமே மயில் மாணிக்கம் வச்சுருந்தேங்க. அது வந்து இடையில இடையில காயறதுனால இதனோட அழகே போயிடுற மாதிரி இருக்குது. எல்லா செடியும் காயிற மாதிரி இருக்கிறதுனால அது வேணான்னு நான் கட் பண்ணிட்டேங்க. எனக்கு மயில் மாணிக்கம் பிடிக்கலங்க. இந்த அடுக்கு சங்கு பூவில் இப்போ விதை சீசன்னால கொஞ்சம் பூக்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இனிமேல் வெயில் ஏற ஏற கொஞ்சம் பூக்கள் வரும்னு நினைக்கிறேங்க. இப்போ இந்த பக்கம் இருக்கிறது இது என்ன பண்ணிட்டு நான் அப்படியே இங்கே ஜாயின் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இதோ இது மாடிக்கு போகிற வழியிலையும் ஜாயின் பண்ணிட்டு இதை செஞ்சுருக்கேன் பாருங்களேன். இதோ இப்போ பாருங்க, நான் ஏறுறப்ப பாருங்களேன், இதுவும் அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இப்படி என்ட்ரன்ஸ் ஆகினால நான் இந்த பக்கம் ஜாயின் பண்ணிட்டேன். இது ஒன்று எக்ஸ்ட்ரா வளர்த்துருக்கேன், அதனால ஜாயின் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம ஸ்டெப்பில் வச்சிருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கு இல்லைங்களா. இப்போ இதனோட ஜாயின் மட்டும் நம்ம சேர்த்து விட்டுட்டோம்னா எங்கன்னா வெளியில நம்ம எடுத்துட்டு போற மாதிரி இருந்தால் இந்த கம்பியை மட்டும் உருவிட்டு அது அப்படியே வந்துடுங்க. ஆகையினால தான் நான் இந்த ஜாயினிங்கை வச்சிருக்கேன். அது அந்த பக்கம் என்ட்ரன்ஸ்க்கு அந்த ஜாயினிங், இந்த பக்கம் உள்ள நுழைத்து மாடிக்கு பார்த்துக்கு இந்த ஜாயினிங். வாங்க நம்ம மேலே மாடிக்கு போகலாம். இப்போ நம்ம மாடிக்கு வந்துட்டோம் இல்லைங்களா. இப்போ நான் தொடப்ப எடுத்துட்டு வந்திருக்கேன். அது காரணம் கீழே நேற்று நேற்று கொஞ்சம் செடிகள் நட்டங்க. அந்த செடியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு இப்போ பார்க்க வந்திருக்கேங்க. ஓரளவுக்கு இது பாருங்க, இங்கே வாட்டமாக தான் இருக்குது, மண்ணெல்லாம் கீழே இருக்குதுன்னா அதை பெருக்கவும் வந்திருக்கேன், க்ளீன் பண்ண வந்திருக்கேன். க்ளீனிங் நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ நேற்று நட்ட செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்களேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக பொக்கே மாதிரி இல்லை. என்னை வரவேற்கிறதுக்காக இந்த பூக்கள் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுங்க. இதோட அழகு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதனால தான் நான் இதே காமிக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்போ இதே தான் காமிக்கிறேன். அப்புறம் வந்து இதை பாருங்க, இந்த சாரீ வந்து நம்மளுக்கு ரேஷன்ல கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த சாரீ தாங்க. இது நம்மளுக்கு நல்லா மெத்துன்னு இருக்கு, வெயிட் இல்லாம இருக்கு. ஆகையினால இந்த சாரியை நீங்க வேஸ்ட் பண்ணாம இது அழகா நீங்க உடுத்திக்கங்க. ஒரு நாள் உடுத்தினாலும் அதுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஆகையினால தான் நான் இன்னைக்கு இந்த சாரியோட வந்திருக்கோம். ஒவ்வொருத்தர் இது ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சீப்பா நினைக்கிறாங்க. அதை சீப்பா நினைக்காதீங்க. இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு இலவசமா கொடுக்குறாங்க இல்லைங்களா. நீங்க அதை வேர் பண்ணுங்க. கட்டிங் பண்ணி வேஸ்ட் எல்லாம் பண்ணிடாதீங்க. இது வந்து நம்ம வீட்டுல குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க பிறந்தா கூட அவங்களுக்கு தலைக்கடியில இதை மடிச்சு போட்டாவே மெத்துன்னு இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக தான் நான் இதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இப்போ நான் அதை தான் வேர் பண்ணியிருக்கேன். நீங்க தான் சொல்லணும், வேர் பண்ணா ரொம்ப கேவலம்னு நினைப்பாங்கன்னுலாம் நீங்க யாரும் நினைக்காதீங்க.
உடுக்க உடுத்தை உடுக்க உடு ஐயோ சாரி உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த உடுக்க உடை இல்லாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா நம்மளுக்கு அரசாங்கம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதை நீங்கள் யாரும் கேவலமாக நினச்சி வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்காக தாங்க நான் இதை கட்டிட்டு வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்னை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் வாங்க மறுபடியும் எங்கள் வீட்டில் பாருங்க, இந்த மாமரம் பெருசாக முளைஞ்சிருக்கு. இப்போ நே நேற்று நான் அது பேர் என்னது, சில இந்த கன்றுகள் என்னது இது பேர் வரலையேடா, துலுக்க சாமந்தின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதெல்லாம் இப்போ இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து வேர் வந்து கட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இது. கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. இது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது கூட கொஞ்சம் வாட்டமாக தான் இருக்குது. எப்படி வரும்னு தெரியல. இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அதனால தான் இதை வந்து நிழலுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் பாருங்களேன், காலையில் தண்ணி ஊற்றுனேன், ஆனால் இந்த காயிற வெயிலுக்கு ஈரமே இல்லாத மாதிரி இருக்குது. இதை தொட்டு பார்த்து உள்ள நோண்டி பார்த்தோம்னா ஈரம் இருந்ததுன்னா நம்ம விட்டுடணும். அப்படி இல்லைன்னா இந்த செடி வாட்டம் ஆகிடும். இதுப்பா எனக்கு கை கையிலெல்லாம் தோண்ட முடியாதுங்க. ஆழமாக போயிடுச்சுன்னா நகத்துலலாம் எனக்கு மண் நோஞ்சிச்சுன்னா பெயினாக இருக்கும். ஆகையினால இது பாருங்க, இதில் கீரி பார்க்குறோம் இல்லைங்களா, இதில் வந்து ஈரப்பதம் கம்மியாக இருக்குது. அப்போனால இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி நீங்கள் மாடியில் வந்து செக் பண்ணிட்டு தண்ணி ஊற்றுங்க. நான் அதிகப்படியான தண்ணி ஊற்றுறதுனால ஒரு மல்லி செடி வேற வாடி போயிட்டு இருக்குங்க. அந்த செடியும் நான் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் தக்காளி இதோ இன்னைக்கு தண்ணி விடலை, தண்ணி இருக்குன்னு நினச்சிட்டு விடலைங்க. இதை பாருங்களேன், இதில் க தக்காளி எவ்வளோ காய்ச்சி தொங்குதுங்க. இந்த இந்த தக்காளியெல்லாம் தானாக வந்த தக்காளி செடி தான். அதுக்கப்புறமா இது வந்து பழுத்த பிறகு நம்ம கட் பண்ணிவிடுவோம். இன்னைக்கு ஒரு நாள் தண்ணி விடாத இருந்து சரி எப்படி இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா வாட்டமாயிட்டு இருக்கு. அதான் வாடி போயிருக்கு. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, இது வந்து நான் கீழே இறக்கி வச்சிருக்கேன். காரணம் இந்த இடத்துல வந்து Kanagabaram செடியும் சிலது நேற்று ரெண்டு மூணு நட்டு இருக்கேன். அது வந்து பிழைக்கணும், வெயில் படக்கூடாது, நட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு நிழல்லையே இருக்கணுன்றதுனால தான் நான் நட்டு இருக்கேன். இப்போ அந்த செடி மல்லியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி உயரமா இருக்க செடியை நான் கட்டிங் பண்றேங்க, பண்ணணும். அதை இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து இந்த மாடி செடியில எந்தெந்த செடி எங்கெங்க வைக்கணும்னு இன்னைக்கு நான் பார்த்துட்டு, இதை பாருங்க டிகோமா ரொம்ப நாள் ஆச்சு இதை காட்டவே இல்லை இல்லைங்களா உங்களுக்கு. மெயின் இதுதாங்க. இதை பாருங்களேன் எவ்வளோ அழகா பூத்து குலுங்கிருக்கு. இது சீசன் தான் நினைக்கிறேங்க. இவ்வளோ நாள் அமைதியா இருந்தது, இப்போ பாருங்க எவ்வளோ அழகா கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்களேன். இதுல ஒரு சங்குப்பூ செடியும் இருக்கு. எனக்கு சங்குப்பூ ரொம்ப சீப்பா முளைஞ்சதுனால அங்கங்க இருக்குங்க, ஆகையினால நான் அதை கண்டுக்கல. அப்புறம் இன்னைக்கு இதுல மாமரம் வச்சிருக்கு இல்லைங்களா, அதுவும் ஓரளவுக்கு துளுத்து வந்துட்டே இருக்குங்க. அப்புறம் கல்வாழை பாத்தி சொல்லிட்டேனாப்பா, அப்புறம் இந்த samanthi செடியில இந்த பூக்கள் வந்து வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால தான் கருகுதுன்னு நினைக்கிறேங்க. இங்க பாருங்களேன் எப்படி கருகுது. இதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வெயில் இந்த ஆப்போசிட் கிழக்கு அடிக்கிற வெயிலும் இதுல படும். இந்த பக்கம் பாருங்க, இதோ சன் செட் ஆகிற பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கமும் இந்த வெயில் படுறதுனால சன்ரைஸ் வர அன்னைக்கும் படும். இதுல வர நேரத்துலயும் சன் செட் ஆகுற நேரத்துலயும் இது படுறதுனால தான் இது ரொம்ப தீஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதை நான் நிழல்ல வச்சிடுவேங்க. அதுக்கப்புறம் வாங்களேன், இந்த பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நான் செடி இதோ இது ரெட்டு, அது கூட அப்படியே ரெட்டு கூட ஒயிட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். நம்ம கிட்ட நிறைய இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் அனுப்புறதுக்காக தான் நான் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்க, இந்த ஜினியா செடி, இதில் வந்து சீட்ஸ் வருதா இல்லையான்னு எனக்கு தெரியலங்க. இது பாருங்க, காய விட்டு இருக்கேன். சீட்ஸ் வந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது தானாவே காஞ்சிடுது. ஒரு நேரம் தண்ணி விடலைன்னா காஞ்சிடுதுங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்களேன் இந்த காஞ்சிது. இதில் சீடு இருக்கா இல்லையான்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியலங்க. இது வீட்டில் போய் தான் உதிர்த்து பார்க்கணும். அப்புறம் இங்கே பாருங்க, ஐயோ இப்போ தக்காளி செடியா இது என்னன்னு தெரியலங்க. எந்த மருந்துமே போடல. இதை பாருங்களேன் எவ்வளோ காய்ச்சிருக்கு. ஒரு செடி தாங்க இது. இந்த பாருங்க, இதுல இருந்து முளைஞ்சிருக்கு ஒரே ஒரு செடி. எவ்வளோ
ஃபுல்லாகவே கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது மொபைலில் கேமராவில் அதிகமாக அது கிட்ட காமிக்க முடியல, அவ்வளோ அதிகமாக இருக்குது.
ம் கிட்ட அதை பாரு, ம் ரொம்ப அதிகமா இருக்கு. இது வந்து தனி செடி. இங்கே பாருங்க, இது எதுல கட்டி வச்சிருக்கேன், இதோ இதுல கட்டி வச்சிருக்கேன் இந்த காம்புல. இது வந்து சின்ன பாக்ஸ்ல வச்சிருக்கேன். அதுலயும் ஒரு நாலு காய் காய்ச்சிருக்கு. எனக்கு ஒரு ரெண்டு கிலோ வந்துரும்னு நினைக்கிறேங்க. அது பழுக்கிற வரைக்கும் எலிகளோ இல்லை பறவைகளோ விட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்துடும். இந்த பழைய தக்காளி செடி இதை காஞ்சி போச்சு, மாவு பூச்சி வருது பார்த்தீங்களா? அதோ இங்கே பாருங்க எவ்வளோ மாவு பூச்சி. ஆகியனால நம்ம இதை நம்ம பிடுங்கி போட்டுடணும். தக்காளி செடி இனிமேல் வெயில் காலத்துக்கு செட் ஆகாது. இதுக்குன்னு ஒரு பூச்சி மருந்து அடிப்பாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற ம செடிகளுக்கு பூச்சி மருந்து அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் சின்ன தொட்டியில் வச்சிருக்கோம், மண் வந்து கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த ரோஜா பாருங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த தக்காளி செடி பூச்சி வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதுல பாருங்களேன் ஒரு நிமிஷம், காய் பாருங்க எப்படி காய்க்குது. பூச்சி இருக்குது நல்லா தெரியுது உங்களுக்கு. இது ஃபுல்லுமே சித்தெரும்பு மேயுது. இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. இது எப்போ நான் பழுத்து எப்போ அறுவடை செய்ய போறேனோ தெரியல. அப்புறமா இதை பாருங்க, இந்த செடி நல்லா தாங்க இருந்தது. நான் ஓவரா வாட்டர் விட்டுட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. மல்லி வந்து நான் வந்து எல்லா செடிகளுமே கேர் பண்ணி வளர்த்தா கூட சில குழந்தைகளை ரொம்ப பாதுகாத்து வளர்த்தா கூட கொஞ்சம் நோய் நொடி வந்து கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அதை மாதிரி தான் நம்மளோட தோட்டத்தில் இருக்கிற சில செடிகளும். இது வந்து வாட்ட வாட்டமாக இருக்குது. இது ஃபுல்லுமே காஞ்சிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது பாருங்க பச்சை இருக்குது. ஆகினாலும் நான் இதை பிடுங்கலை, கொஞ்சம் மேலே எரு போட்டு அந்த தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இப்படியே துளுத்துதுன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை பிடுங்கி போட்டுட்டு வேற வாங்கி நம்ம வச்சுக்க வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் இப்படியே வாங்களேன்.
இந்த பாருங்க, இதுதான் நான் போடுற செடிகளுக்கு ஊத்துற கழிவு நீர் எல்லாமே இதுல இருக்கு பாருங்க. டஸ்ட் இதோ இந்த ஃபுல் அன்னக்கொடியிலுமே கழிவு நீர், பூண்டு உரிச்ச தோல், வேஸ்ட் செடிங்க இதெல்லாம் பிடுங்கி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா மக்கட்டும்னு அப்படியே வச்சிருக்கேங்க. இதுல பாருங்க, பிங்க் கலரு சொன்னாங்க, பிங்க் கலர் விதை போட்டேன்னு சொன்னாங்களே, அது பேர் என்னது? சங்குப்பூ செடி. இது பிங்க் கலர்னு சொன்னாங்க, விதை போட்டிருக்கேன். இத்தனை செடி இதுல முளைஞ்சு வந்திருக்கு. இதுல வந்து அப்படியே nithiyakalayani, இந்த மெரூன் கலர் செடி, ரோஜா செடி எல்லாமே இதுல கலந்துருக்குங்க. இது ஓரளவுக்கு பிடுங்கி இப்ப நட்டோம்னா வெயில்ல வருமா வராதான்னு எனக்கு தெரியல. சரி, இதுல சில பூக்கள் வரட்டும். இதுதான் பிங்க்குன்னு கண்டுபிடிச்ச பிறகு அதுல சீட்ஸ் வரும் இல்லைங்களா, அதை வச்சு நான் செப்பரேட்டு தொட்டியில நட்டுப்பேங்க. இதுல பாருங்க, பெரிய செடியா நிறைய பூத்து குலுங்குச்சு. இது எப்போ பூக்கும்னு தெரியலன்னு சொன்னனே, அந்த சாமந்தி செடி தாங்க. இது மொத்தமே உடைச்சி இந்த பாஸ் பண்ண அதனா செடி சென்ட் பண்ணுவோம் பாரு, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். அதுல இருந்து மீண்டும் இதை துளுத்து வந்திருக்கு இல்லைங்களா. இது அப்படியே நிழல் நிழல்லையே நம்ம வச்சிடலாங்க. இது ஃபுல்லுமே நான் உங்களுக்கு செடிகள் இந்த வெயில் போய் வெயில் காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ. இப்போ இப்படி சுத்தி பாருங்க, இந்த சாமந்தி டிக்கோமா, அந்த சாமந்தி, அந்த சாமந்தி, மாங்கன்று, Kanagabaram அப்படியே போப்பா லைனா. இப்போ எல்லாத்தையும் நான் மாடி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் மாடி ஃபுல்லாக இது கிடையாது. ஏன்னு கேட்டால் நான் அரேஞ்ச்மெண்ட்டு கம்மியாக பண்ணியிருக்கேன். அங்கங்கே செதஞ்சு கிடக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல் பண்ண மாதிரி இருக்குங்க. இதை நான் ஒரு பக்கமாக தக்காளி செடி ஃபுல்லாக ஒரு பக்கம், மல்லி செடி ஒரு பக்கம், இந்த மாதிரி சாமந்தி செடி ஒரு பக்கம், துளுக்க சாமந்தி ஒரு பக்கம், கனகாம்பரம் செடி ஒரு பக்கம் அப்படின்னு செப்பரேட் பண்ண போகிறாங்க. அது இப்போ இல்லைங்க, இப்போ நேற்று நட்டு இருக்க சில நாற்றுகள் அதெல்லாம் பிக்கப் ஆன பிறகு தான் அதோட ஒரு ஒரு இடத்துலையும் அது பிடிச்சிக்கும் இல்லைங்களா. அந்த இடத்துல நான் அதை ஃபில்லப் பண்ணிடுவேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இந்த சாரியை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வந்து நிழல்ல தான் வைக்கணும், எடுத்து வைக்கலாம்.